பாருங்க, சூப்பரான murukku, நல்லா கரகரன்னு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு. நல்லா மென்று சாப்பிடணும், மென்று சாப்பிடணும். குழந்தைங்களுக்குலாம் இது வந்து கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா முருகலா சூப்பரா இருக்கும். பாருங்க எப்படி அடிக்கிறான் பாருங்க. ஏ, எங்க அப்பா அம்மா கூட என்னை இவ்வளவு அடிச்சது இல்லடா. டேய் காட்டு, ஆ காட்டு, ஆ காட்டுடா. சூப்பர். அப்படி சொல்லு. கூகை எப்படி இருக்கு? Super. Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான டேஸ்டான கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம அருமையான ஒரு murukku தான் செய்ய போறோம். இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இருக்கிற பச்சரிசி இடியாப்பம் மாவு தான் வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு murukku செஞ்சு காட்ட போறேன். அது ரொம்ப நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்னைக்கு murukku செய்யறதுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு தான் எடுக்கிறேன். பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எதுனாலும் பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. பாருங்க, இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே ஜலிச்சுக்கணும். இங்க பாருங்க, நான் வந்து இது உளுந்தம்பருப்பை லேசா சூடு பண்ணிட்டு இதை மிக்சிலேயே பொடி பண்ணி வச்சிருக்கேன். இதுல நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஒரு கப் அளவுக்கு, அதாவது 25 கிராம் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இந்த கப்லயே எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு நமக்கு வந்து எந்த கப்ல எடுக்கிறீங்களோ அந்த கப்லயே கால் கப் அளவுக்கு, கால் கப்போட கொஞ்சம் கம்மியாவே உளுந்த மாவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது பொட்டுக்கடல மாவு, இதுல 3 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதாவது நமக்கு வந்து உளுந்த மாவு வந்து நமக்கு 25 கிராம் அளவுக்கும், பொட்டுக்கடல மாவு வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கும் சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். இதையும் இதுல சேர்த்துருவோம். இது ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதுலயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சிடலாம். நல்லா வந்து ஜலிச்சிடணும். ஏன்னா கப்பிலாம் இருந்ததுன்னா murukku வெடிக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த கப்பிலாம் இருக்கு பாத்தீங்களா, தவிடோ எது இருந்தாலும் நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துடணும். எடுத்துட்டு இதுல வந்து என்ன பண்ணலாம், 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். யுகன் murukku சாப்பிடலாமாடி? இடிச்சுக்காதம்மா, இடிச்சுக்காதடி தங்கமயிலு, வேணாண்டி தங்கமயிலு. அம்மாச்சி பெரிய எட்டஞ்செல்லாம் இருக்குதுல்ல, வந்து நீ என்ன பண்ணுற, நீ murukku செஞ்சு தர அம்மாச்சி. பாருங்க என்ன பண்ணலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றிக்குங்க. பச்சை தண்ணியே ஊற்றிக்கலாம். நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுக்கிறேன். எவ்வளவு ஊத்துறேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க எவ்வளவு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க மாவு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, இதுல ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுல ஊத்திக்கலாம். இதுக்கு நம்ம நெய்யெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். பாருங்க இதுல ஒரு கரண்டி எடுத்தேன், இதுல அரை கரண்டி தான் நான் எண்ணெய் ஊத்திருக்கேன். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பிசைஞ்சுக்கலாம். நீங்க வெண்ணெய் இருந்தாலும் வெண்ணெய் போட்டுக்குங்க. இது எண்ணெய் அப்படிங்கிறது நம்ம murukku சுடுறதுக்காக நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அந்த எண்ணெயவே ஊத்திக்கலாம். பாருங்க சூப்பரா மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த எந்த குழாய் இருக்கோ உங்களுக்கு அதுல போட்டுக்குங்க. முள்ளு murukku வேணுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பெரிய பெரிய முறுக்கா மோட்டா முறுக்கா வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதா அச்சு இருக்க மாதிரியும் நீங்க போட்டுக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். பாருங்க மாவு வந்து இந்த மாதிரி மாவு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மாவு வந்து கடைசியா செய்யும் போது தண்ணி பத்தாம போயிடும். பாருங்க நம்ம கிட்ட வந்து நான் உங்களுக்கு இப்ப இடியாப்ப மாவு வச்சு உங்களுக்கு வந்து murukku மாவு எப்படி ரெடி பண்ணலான்றத சொல்லிட்டேன். நம்ம கிட்ட ERODE Ammachi murukku மாவுன்னு இருக்கு, மதுரை murukku மாவுன்னு இருக்கு. அந்த சாதா murukku மாவு அப்படிங்கறதுல நான் நீங்க உங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா, எல்லாமே கலந்து நான் இதுல வந்து எள்ளு, பெருங்காயம், அதுக்கப்புறமா வந்து ஜீரகம் எல்லாமே கலந்து வச்சிருக்கேன். இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு உப்பு தேவைன்னா மட்டும் நீங்க சேர்த்துக்குங்க. வாயில கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் உப்பு. வெப்சைட் வாட்ஸ்அப்ல Murukku மாவுங்கிறதும் கிடைக்குது. அதான் மதுரை Murukku மாவும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. மதுரை Murukku மாவுல நம்ம வந்து ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்க மாட்டோம். இந்த இதுல வந்து நமக்கு எல்லாமே சேர்த்து வச்சிருக்கேன். எல்லாம் ஈஸியா பெருங்காயம் எல்லாமே சேர்த்து வச்சிருக்கேன்றதுனால ரொம்ப ஈஸியா புழிஞ்சிடலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். இப்ப பாருங்க, பாருங்க, இது வெந்ததுக்கு அப்புறம் வெந்த Murukku அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா அந்த ஓசை அடங்குற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வேக விடலாம்.
பாருங்க, சூப்பரான Murukku நல்லா கரகரன்னு.
நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.
ம் ம் கும்பிடுங்க. ம் எப்படி கும்பிடுவீங்க? ம் அம்மாச்சி பொட்டு வைங்க, பொட்டு வைங்க. ம் ம் எப்படி சாமி கும்பிடுவீங்க? ஸ்லோகம் சொல்லுங்க. ஆ ஆ சரி. ம் ம் ஹரே ராமா ஹரே ராமா சொல்லு. ஆ எப்படி எப்படி கிளாப் பண்ணுவீங்க? எப்படி கிளாப் பண்ணிட்டு? ஆ சரி சோறுடி தங்கம். ம் சரி, தொட்டு கும்பிடு, தொட்டு அம்மாச்சிக்கு வச்சு விடு. சாமியை காப்பாத்து. ம் murukku சாப்பிடலாமா? யுகன் குட்டிக்கு murukku சாப்பிடலாமா? ம் வா போலாம். எப்படி சாமி கும்பிடுவீங்க யுகன்? எப்படி அம்மாச்சிக்கு சாமி கும்பிட்டு பொட்டுலாம் வச்சு விடுவீங்க? அங்கதான் போகணும், சாமி கிட்ட போனாதான் உங்களுக்கு வருமா? ம் வா அம்மாச்சி உனக்கு என்ன செஞ்சிருக்கேன்? ஏக்கா ஏக்கா என்னது இது? என்னது இது? ம் முக்கு என்னது இது? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆயாப்பா இந்தா murukku சாப்பிடுங்க. ஆ எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சின்ன சின்னதா ஒன்று மூக்கு போய் மாட்டிக்கொண்டி தங்கம். ம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு murukku? எப்படி இருக்குடி தங்க பிள்ளை? Murukku சூப்பர், murukku சூப்பர். இந்த கையில் வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நல்லா மென்னு சாப்பிடணும், மென்னு சாப்பிடணும். குழந்தைங்களுக்குலாம் இது வந்து கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா முருகலா சூப்பரா இருக்கும். ம் ஆ சரி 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 சரி. அம்மாச்சி சாப்பிட்டா? ம் எம்மி. ம் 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 யா காட்டு வச்சிருக்கியா? காட்டு. வாயில இவ்வளவு வச்சுக்கிட்டு இருக்கேல்ல, மென்னு சாப்பிடணும். ஏண்டா உனக்கு மாட்டிக்கிச்சுன்னா வலிக்கும்டா. பாருங்க எப்படி அடிக்கிறான் பாருங்க. ஏ எங்க அப்பா அம்மா கூட என்னை இவ்வளவு அடிச்சது இல்லடா. டேய் காட்டு, ஆ காட்டு, ஆ காட்டுடா, ஆ காட்டுற மத நீ காக்காட்டு. அப்பதான் நான் கொடுப்பேன், இல்ல கொடுக்க மாட்டேன். இல்ல இல்ல அப்புறம் எதுக்கு அடிக்கிற? எப்படி இருக்குன்னு சொல்லு. யுகன் எப்படி இருக்குன்னு சொல்லு.
சொல்லு, எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பர். அப்படி சொல்லு. கூகாய் எப்படி இருக்கு? சூப்பர். பாக்கே சாமி கும்பிட்டு அப்போ சாமி காப்பாத்து. கார்த்தி மாமா வந்து வச்சுக்குங்க வாங்க. கார்த்தி மாமா வந்து வச்சுக்கோங்க வாங்க, பொட்டு வச்சுக்கோங்க வாங்க, ஆசீர்வாதம். குட்டி பசங்க தான் சாமி தெரியுமா? ஏன்பா? சரி, இந்த Murukku செஞ்சு பாருங்க.